வானத்தின் வடிவை என்னை மகவாய் ஈன்ற தாயே, தேனொத்த தமிழ் பாலோடு வீரத்தை எனக்கு அளித்தவளை, ஊனத்தில் கிடந்தாலும் என் உரிமை போரை நிறுத்தேன் அம்மா என்று என் தமிழன்னையை முதற்கண் வணங்கி, இங்கு மனிதனுடைய வாழ்வை முன்னேற்றுவது கல்வியா செல்வமா என்கிறதான ஒரு சிறந்த ஒரு பட்டிமன்றத்தை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நாட்டு நலப்பணி திட்ட தலைவர்கள் வந்து மாரிமுத்து சாரும் சிவா மேடம் கொடுத்தாங்க. இந்த ஒரு அருமையான வாய்ப்புல நடுவராக அமர்ந்திருந்த அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு கவிஞன். இந்த பெருமைக்குரிய ஒரு நபர் யார் அப்படின்னா ஜெயக்குமார் சார். இதே நடுவராக இருக்கக்கூடிய இவங்க வந்து படிக்கலைன்னா இந்த இடத்துல இவர் வந்து உட்கார்ந்துருக்க முடியாது, நானும் பேசியிருக்க முடியாது. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் கல்வி எவ்வளவு முக்கியத்துவமானதுன்னு. அதற்கு அடுத்தபடியாக கல்விதான் ஒரு மனுஷனுடைய வாழ்வை உயர்த்தக்கூடியது அப்படிங்கிற ஒரு தன்மையில பேச வந்திருக்கக்கூடியதான எனது அருமை மாணவ செல்வங்களுக்கும், செல்வம் என்கிறதான தலைப்புல பேச வந்திருக்கக்கூடியதான எதிரணியினருக்கும், மற்றும் இந்த நாட்டு நலப்பணி என் கடன் பணி செய்து கிடப்பதை என்ற திருமூலரின் வாக்கிற்கு இணங்க தங்களுடைய வேலையை பாராது அயராது மாணவர்களோடு இணைந்து தங்களுடைய பணியினை செயலாற்றி திறம்பட செயலாற்றி கொண்டிருக்கும் எங்கள் கல்லூரி வரலாற்றுத்துறை தலைவர் மாரித்துரை சார் அவர்களுக்கும், மற்றும் வணிகவியல் உதவி பேராசிரியர் ஷீபா மேடம் அவர்களுக்கும், மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியதான எனது கல்லூரி மாணவ செல்வங்களுக்கும், இவ்வூர் பெரியோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஐயா, இன்னைக்கு நம்ம பேச வந்திருக்க தலைப்பு வந்து என்ன அப்படின்னா கல்வி.
மறந்து போச்சா?
இல்ல இல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறேன்.
எனக்கு ஞாபகம் இல்லை.
சரி, இல்ல இருந்தாலும் நாங்க வந்து ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை எங்களோட கடமை இல்லையே, எங்களோட அணியில என்ன இருக்குங்க நாங்க சொல்லிக்கிறோம். ஐயா, நீங்க படிக்காம எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்றது உங்களோட கடமை. நீ
ஆனா நம்மெல்லாம் வாத்தியார்ட்டே கேள்வி வைக்கிறீங்களா?
என்ன பண்றது, அப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களே.
சரி கேளுங்க.
ஐயா, இப்போ நீங்க படிக்காம ஊர்ல அந்த தீப்பெட்டி தொழிற்சாலை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா உங்களுக்கு?
உண்மையிலே கிடைக்காது. நான் படிச்சு பட்டம் வாங்கி ஒரு கல்லூரியிலே பேராசிரியராக பணிபுரிகின்றதால தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
எதனால கிடைச்சது? இப்ப புரியுதாயா கல்வியினுடைய மகத்துவம் என்னவென்று?
நல்லாவே புரியுதுமா?
இத வச்சு நீங்க தைரியமாக கல்வியே சிறந்தது என்று நீங்க என்ன செய்யணும்? கட்டாயமாக எங்கள் பக்கமே சிறந்த தீர்ப்பினை நீங்கள் அளிக்க வேண்டும். அது
முடிச்சிருவோமா?
முடிக்க சொல்லலையா, உங்களை இப்பவே முடிக்க சொல்லலை. இன்னும் காலங்கள் இருக்கு, நேரங்கள் இருக்கு. மக்கள் மாணவர்கள் அனைவரும் விருப்பத்தோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஐயா, நம்ம கல்வியை பத்தி இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல, மேலை நாட்டு அறிஞர்கள் இருந்து இன்றைய இங்க நம்ம நாட்டில் இருக்கக்கூடியதான அறிஞர்கள் இருந்து கவிஞர்கள் வரைக்கும் எல்லாரும் கல்வியை பத்தி முக்கியத்துவத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குதுன்னா அது எது அப்படின்னா கல்வி மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. இதை சொன்னவர் யாருன்னா அறிஞர் பிளேட்டோ. ஒரு மனுஷன் பிறக்காமல் ஒரு மனுஷன் படிக்காமல் இருப்பதை விட அவன் பிறக்காமல் இருப்பதை மேல் சொல்லி சொல்றாரு. யார் அப்படின்னா நெல்சன் மண்டேலா. அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தது யாரையா? ஒரு தாத்தா பேரை சொல்லுவாங்களே.
அப்படியா?
ஆமா,
ஆனா அவர் மட்டும் வாங்கி கொடுக்கல,
அவர் வாங்கி கொடுக்கல. ஆனா எல்லாரும் சேர்ந்து போராடி வாங்கி கொடுத்தோம்.
பெரும்பங்கு
ஆனா நாட்டு விடுதலைனால முதன்மையாக அந்த தாத்தா பேரை தான் சொல்லுவோம்.
மகாத்மா காந்தி.
அந்த ஐயா சொல்லியிருக்காரு ஒரு அழகான ஒரு கருத்து. இன்றைய காலகட்டத்துல வேலைப்பளுவின் காரணமாக பள்ளிக்கூடங்கள் இருக்குதோ இல்லையோ, முதியோர் இல்லங்கள் நிறைய திறந்திருக்கியா. அப்படிப்பட்ட முதியோர் இல்லங்கள் திறந்திருக்கக்கூடியதான சூழ்நிலை வந்திருந்தாலும் நாங்க கற்ற கல்வியானது எங்களுக்கு ஒருபோதும் கைவிடாதுன்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா நம்ம மகாத்மா காந்தி அவர்கள். பெற்ற பிள்ளை கைவிட்டா கூட தான் கற்ற கல்வியானது கைவிடாது என்று சொன்னவர் மகாத்மா காந்தி அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக சொல்றார் என்னுடைய முண்டாசு கவி பாரதி என்ன சொல்றார் அப்படின்னா, 1000 கோயில்களை கட்டுவதை காட்டிலும் ஒரு பாடசாலை நிறுவதை மேல் என்று சொல்றாரு. 1000 கோயில்களை கட்டுவதை காட்டிலும் ஒரு பாடசாலை நிறுவுவதே மேல் என்று சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு தன்மை வாய்ந்ததாயா கல்வி. அதற்கு அடுத்தபடியாக ஐயன் திருவள்ளுவன் இருக்கிறான் இல்லையா, மனிதன் மனிதனுக்காக உரைத்த ஒரு கவிஞன் யார் அப்படின்னா திருவள்ளுவர் தான். அந்த திருவள்ளுவன் அழகாக கல்வி பத்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. ஒரு மனுஷனுக்கு ஒரு சிறந்த செல்வம் எது அப்படின்னா கல்விதாயா. கல்வி இல்லைன்னா அவன் வாழ்க்கையில எதுவுமே என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு அடுத்தபடியாக மேலை நாட்டு அறிஞர் அரிஸ்டாட்டில் சொல்றாரு, ஒரு மனுஷனுக்கு அணிகலனாக விளங்குவது எது அப்படின்னா கல்விதான். அவனுக்கு அணிகலனாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்துல அவன் ஒரு தாழ்வான ஒரு எந்த விதத்திலும் பொருளாதார நிலையில அவன் சோர்ந்து கீழ்த்தரமான ஒரு வறுமையான நிலையில அவன் போனாலும் சரி, அவனுக்கு உறுதுணையாக இருப்பது எது அப்படின்னா கல்வி மட்டும்தான்யா. அது மட்டுமல்லாது இந்த கல்வி இருந்ததுன்னா ஒரு மனுஷனால நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுங்கிறது ஒரு ஆணித்தரமான கருத்தியா. இதுல வந்து ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றேன். நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு காமெடி செய்தி தான். என்ன அப்படின்னா, ஒரு என்ன படம்னு தெரியாது, ஒரு படத்துல வந்து நடிகர் வந்து விவேக் நடிச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு கண் மருத்துவராக இருப்பார். அந்த கண் மருத்துவர்கிட்ட தன்னுடைய கண்ணை பரிசோதிப்பதற்காக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய பண்ணையார் ஒருத்தர் வருவார். அவர் காரு வரவும் பின்னாலேயே 4-5 காரு வரும். ஏன்னா பண்ணையார் இல்லையா, பெரும் செல்வந்தர் இல்லையா. அதனால வந்த உடனே அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த ஐ ஹாஸ்பிட்டல் போன உடனே ஒரு போர்டு போட்டிருப்பாங்க இல்லையா, போர்டு போட்டிருப்பாங்கல்ல, ஆனாவனா.
ஆமா, அங்கதான் ஆனாவனா படிப்போம்.
அந்த ஆனாவனா அவரை போட்டு பார்க்கும்போது அந்த நபருக்கு தெரியல.
என்னடா மனுஷனுக்கு ஒவ்வொரு எழுத்தா தெரியலன்னு சொல்லிட்டு கடைசி அந்த போர்டை விட்டுட்டு பிளாக் போர்டில் போய் எழுதி போடுறாரு, கரும்பலகையில போய் எழுதி போடுறாரு. எழுதி போடும்போது ஆனா போடுறாரு, தெரியவில்லை தெரியல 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 சொல்லிக்கிட்டே போறாரு. ஒரு காலகட்டத்துல அவர் என்ன பண்றாருன்னா அந்த கரும்பலகையினுடைய மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் தொடும்படியாக ஒரு பெரிய அளவுல ஆனா போடுறார். அந்த ஆனா போட்டதுக்கு அப்புறமும் அந்த மனுஷன் போய் கேட்கிறார். கேட்ட உடனே விவேக் கேட்கிறார். கேட்ட உடனே சொல்றான் தெரியலன்றான். அப்ப என்னையா தெரியலன்னு சொல்லி சொல்லி கேட்ட உடனே நீ என்ன எழுதியிருக்கன்னு தெரியல அப்படின்றான். அப்ப அவர் சொல்வார், ஒரே ஒரு அடி பலார்னு அடிப்பார். ஏன்யா கல்வினா என்ன, அந்த ஆனாங்கிற எழுத்து தானையா முதலையே நீ படிச்சிருப்ப, இந்த ஆனாங்கிற எழுத்து அந்த கல்வி சொல்லித்தரக்கூடாது, ஆனாங்கிற எழுத்தே தெரியாத இருக்கும்போது நீ பெரிய செல்வன் தான் நான் இருந்து என்ன செய்யன்னு சொல்லி சொல்லி என்ன செய்யறாரு, அழகா சொல்லியிருக்காரு. யா திரைப்படத்துல நம்ம பாக்குறோம், கைதட்டி சிரிச்சிருக்கோம், அதுல கூட நம்மளுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பத்தி அழகா சொல்லியிருக்காங்க.
இல்ல அதுல கேட்பாரு, நீ படிச்சியா? படிக்கல. உன் பையனை?
படிக்க
படிக்கல. பேர குழந்தை? படிக்கல. ஏண்டா நீயும் படிக்க மாட்ட, உன் குழந்தையும் படிக்க வைக்க மாட்ட, உன் பேர குழந்தையும் படிக்க வைக்க மாட்ட, பிறகு எதுக்குடா நாட்டாம ஓங்கி அடிப்பார்? அப்படிதானே?
அதான் அதேதான் அதேதான் ஐயா. அதைத்தான் நம்ம ஐயன் திருவள்ளுவர் அழகாக தன்னுடைய குரல்ல சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா? கண்ணுடையார் என்பவர் கற்றோர். கண்ணுடையவன் என்று சொல்லப்படுகிறவன் யார் அப்படின்னா கல்வி அறிவு பெற்றோன். கண் இல்லாதவர் யார் அப்படின்னா முகத்தில் இரண்டு புண்ணுடையவர்களாம். கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு வந்து இது என்னது புண் அப்படின்னு சொல்லி சொல்லி அழகாக சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்காருயா. கல்வியால் மட்டும்தான் ஒரு சிறந்த ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ண முடியும், ஒரு சிறந்த குழந்தைய கொடுக்க முடியும் ஐயா. ஒரு உதாரணம் சொல்றேன், அதுக்கு சிறந்த உதாரணம் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு நபர் யார் அப்படின்னா அக்கினி சிறகுகளை எழுதிய நம்முடைய முன்னாள் மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா. அவர் வந்து இஸ்லாமிய சமயத்தை சார்ந்திருந்தாலும் ராமேஸ்வரத்துல ஒரு மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறந்த ஒரு மனுஷன். ஆனா நம்ம நாடு வல்லரசு நாடுகளை பார்த்து பார்த்து நம்ம நாடெல்லாம் பயந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அத்தனை வல்லரசு நாடுகளும் இந்தியா என்று பெயரை கேட்டாலே பயப்படக்கூடிய அளவுல ஒரு அணு ஆயுத சோதனையை நடத்தி உலகம் முழுவதையும் தன் பக்கம் திரும்ப செய்தவர் யாருன்னா அப்துல் கலாம். எதனாலயா திரும்ப செய்தாரு ஐயா? அவருடைய செல்வத்தின் காரணத்தினால உலகம் முழுவதும் திரும்ப செய்தாரா?
இல்ல, அவர் படித்த கல்வி.
எதனால திரும்ப செய்தார் ஐயா? கல்வியின் காரணமாக என்ன செஞ்சது, உலகமே திரும்பி பார்த்தது. அவர் மறைந்திருந்தும் அவர் இன்றும் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் செல்வந்தனாக இருப்பதை காட்டிலும் கல்வியில் சிறந்தவனாக இருந்தால் மட்டும்தான் அவனுடைய இறந்தும் அவனுடைய வார்த்தைகள் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். கிமு 31ஆம் நூற்றாண்டில வாழ்ந்த வள்ளுவனுடைய வார்த்தைகள் இன்னும் நம்மளோட என்ன செய்கிறது, காணப்படுகிறது ஐயா. இது மட்டுமல்லாது ஐயா, புறநானூர்ல ஒரு அழகான ஒரு பாட்டு இருக்கு
ஏம்மா, நானே தமிழ் படிக்காம பிடிக்காம தான் நான் ஒரு காமர்ஸ் வணிகவியல் எடுத்து படிச்சிருக்கேன். என்கிட்ட திருக்குறள், குறுந்தொகை, புறநானூறு இப்படி இலக்கியத்தை கேட்டா என்ன தெரியும்? நீங்க படிச்சிருந்தா சொல்லுங்கம்மா, எங்க பையன் புரிஞ்சா பதில் சொல்றாங்க, இல்ல நான் கேட்டுக்கிறோம்.
ஐயா. ஒரு தாயானவ என்ன செய்வாள்? அழகா புறநானூர்ல 183வது பாட்டுல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தாயானவ தான் குழந்தைங்க 2 குழந்தைய பெற்றெடுக்கிறா. அதுல மூத்தவன் பெரியவனாக இருக்கிறான், அவன் உடம்புல வலிமை தான் இருக்குது, ஆனா கல்வி அறிவு இல்லாதவனா இருக்கிறான் ஐயா. ஆனா இளையவன் கல்வி அறிவு உடையவனாக இருக்கிறாயா, அவன் மீதுதான் தாய் வந்து பாசத்தை அதிகமாக செலுத்துகிறான். அது மட்டுமல்லாது அந்த நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய அரசனும் அந்த கல்வி அறிவு படைச்சவனை தான் தான் கூடயே வச்சிருக்காயா. ஏன் ஒரு பராக்கிரமசாலி, ஒரு படை தளபதி, ஒரு படை சேனாதிபதியாக வலிமை மிகுந்தவனாக செல்வந்தனாக இருக்கிறவனை ஏன் அரசன் கூட வச்சிருக்க கூடாது? ஏன் கல்வியாளரை வச்சிருக்கிறா? அப்ப கல்வியினுடைய மகத்துவத்தை சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்காங்க ஐயா. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும் நம்ம எப்படி கல்வி முக்கியத்துவமானதாக இருக்கிறது என்று. நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, மறவாமல் சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கற்கை நன்றை கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அழகான வரி. ஒரு இழிவான ஒரு செயல் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன்ட்ட போய் எனக்கு தாயேன்னு கேட்கறது தான். அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலை வந்தாலும் அந்த இழிவான நிலையும் நீ எடுத்துக்கொண்டு என்ன செய்யணுமா, கல்வியினை கற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரியா. இதுக்கு மேல என்னையா வேணும் கல்வியை பத்தி சொல்றதுக்கு?
கை தட்டுங்க. மறந்துட்டீங்க, 5 நிமிஷத்துக்கு வந்து கை தட்டணும்.
கல்விதான் மிகவும் மகத்துவமானது, மிகவும் சிறந்ததாக இருக்கிறது ஐயா. என்னதான் அது பேர் என்ன பேர் தெரியுமா? எதிரணியில பேச வந்திருக்காங்களே, அது பேர் என்ன பேர் தெரியுமா? என்ன பேரியா? என்ன பேரியா ஐயா? உங்கள்ட்ட தான் ஐயா கேட்கிறேன்.
அம்மா, நானே தெரியாம வந்துட்டு கூப்பிட்டாங்க, என்ன மிரட்டி மிரட்டி கேட்காதீங்க.
இல்லையா, எங்க பேரு கல்வி. எங்க கூட எதிரணியில பேச வந்திருக்காங்களே, அவங்க பேரு என்ன பேரியா?
செல்வம்
செல்வம். செல்வம்னா என்ன அர்த்தம்யா? இன்னைக்கு என்கிட்ட 100 ரூபா இருக்கியா, நாளைக்கு அந்த 100 ரூபா உங்ககிட்ட வந்துருதியா? உங்ககிட்ட இருக்க 100 ரூபா அந்த பொண்ணுகிட்ட போயிருதியா, அந்த பொண்ணுகிட்ட இருக்க இந்த பையன்கிட்ட வந்துருதியா? இது பேரு செல்வம்யா. அப்ப இப்படிப்பட்ட செல்வம் நிலை இல்லாததுயா. அந்த நிலை இல்லாத செல்வத்தை வச்சு பேசுறதுக்கு அங்க இருந்து பஸ் பிடிச்சு 4 பேர் இங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்களே, இதெல்லாம் சாத்தியமாகுமாய்யா?
முதலே சொல்லியிருந்தா அவங்க ஊர்லயே பேசியிருப்பாங்கல்ல, பேசி மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருப்பாங்க.
என்னையா செய்யறது? அவங்களுடைய அருமை பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இருந்திருக்கு. அவங்க யாரையும் நம்ம வந்து குறை சொல்லக்கூடாதுயா.
ஆமா, பேசலாம் பேசிருங்க, பேசிட்டு ஊர்ல பேசுவாங்க, எல்லா கழுவி கழுவி ஊத்திருவாங்க.
பட்டாதான் இல்ல
நான் யாரு பொருளையும் பேச மாட்டேன், அரை மணி நேரம் பேசியிருப்பாங்க. இந்த கம்மா வேலைக்கு போறாங்க பாருங்க, உலகத்திலேயே பிபிசி நியூஸே தோத்து போகும். அந்த 100 நாள் வேலைக்கு பாருங்க, எல்லா கதையும் பேசுவாங்க. அவன் வந்துட்டானா, அவன் வந்துட்டாளா, ஏய் இவளுக்கு இந்த பொண்ணை பார்த்திருக்காங்க, உனக்கு தெரியாதா, அவன் கோச்சிட்டு வந்துட்டா. ஆனா எல்லா கதையும் பேசிட்டு நமக்கு எதுக்குடி வம்பு, யார் ஊர் தம்பு அப்படின்னு மாதிரி சொல்லுங்கம்மா.
ஐயா நம்மளா சொல்லக்கூடாதுயா, யாரால தடுக்க முடியும்? அவங்க தான் தோத்து போக போறாங்க, அவங்க தான் நாலு அடி வாங்கிட்டு போக போறாங்கன்னு.
அது வேறயா?
அதுவும் தான் ஐயா, செல்வம் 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 என்று கதைத்து கொண்டு இங்கே வாதாடுவதற்காக வந்து இருக்கக்கூடியதான எனது எதிர் அணியினர் எவ்வளவு தூரம் சோக்கா இருக்காங்க பாரு.
தலைவி,
எங்க பிள்ளைங்களை பாருங்க, அடக்கம்யா, நிறை குடம் தழும்பாது.
அது கொஞ்சம் அழகா இருந்தா தான் இப்படி இருக்க முடியும். அங்கிட்டு ஒன்றும் தெரியல, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அப்படி சொல்லாதீங்க ஐயா, நிறைகுடம் தழும்பாதுங்கிறதான கருத்தை நீங்க முதல்ல மையம் வச்சுக்கோங்க.
சரி
நாங்க கல்வியாளர்கள், அதனால நாங்க நிறைய கல்வி கற்றதுனாலதான் எங்களை கல்விங்கிற டாபிக்ல நாங்க வந்திருக்கோம், நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
இந்த கல்வியின் காரணமாக தான் எங்களுடைய நிலையானது சரிவர நிலைத்து நிற்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்வில இறுதியா சொல்லிக்கிறையா, ஒரு மனிதனுடைய வாழ்வில ஏற்றத்திலும் இரக்கத்திலும் அவன் கூட இருக்கக்கூடியது எது அப்படின்னா அவன் கற்ற கல்விதான். ஒருவன் கற்ற கல்வி எளிமை மேமா புடைத்து என்கிறானே வள்ளுவன். ஒருவன் பெற்ற கல்வியானது அவனுடைய 7 தலைமுறைகளுக்கும் அவனுடைய கூட இருக்கிறதுயா என்கிறதான வலிமையான கருத்தினை உங்களிடம் வைத்துவிட்டு இனிதொரு வாய்ப்பினை நல்கிய இந்த NSS coordinator அவர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தினை நன்றியினை கூறி அமர்கிறேன். நன்றி.